Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 20ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, படையினரின் சில ஆயுதங்கள் பாதாள குழுக்களின் வசம், நாட்டில் பயங்கரமான நிலைமை, ஆயுதங்களை மீட்டெடுப்போம் என அனுர சூளுரை. இராணுவத்தினர் வசம் இருந்த சில ஆபத்தான ஆயுதங்கள் பாதாள குழுக்களிடம் சென்றுள்ளன. அத்துடன் பாதாள குழுக்களிடம் பணம் பெற்று துப்பாக்கிச்சூடு நடத்துபவர்களும் இராணுவத்துக்குள்ளே இருக்கவே செய்கின்றனர் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பொலிஸ்மா அதிபர், சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர்கள் உட்பட போலீசாரின் தலையீட்டுடன் இலங்கை வரலாற்றில் அதிகளவான போதைப் பொருள்கள் கைப்பற்றப்பட்டு வருகின்றன. பணம் மற்றும் ஆயுதங்கள் என்பனவும் மீட்கப்பட்டு வருகின்றன. நாட்டிலுள்ள பயங்கரமானதொரு நிலை தொடர்பான தகவல் ஒன்றை வெளியிடுகின்றேன். இராணுவ முகாம்களில் உள்ள ஆயுதங்கள் வெளியில் வந்துள்ளன. குறிப்பாக இராணுவ முகாம் ஒன்றிலிருந்து T-56 ரக துப்பாக்கிகள் 73 பாதாள குழுக்கள் வசம் சென்றுள்ளன. அவற்றில் 38 துப்பாக்கிகளை நாம் மீள கைப்பற்றியுள்ளோம். எஞ்சிய 35 துப்பாக்கிகளை தேடி வருகின்றோம். இராணுவத்தில் சிறப்பாக செயற்படக்கூடிய புகழ்பெற்ற அதிகாரிகள் இருக்கும் நிலையில் பாதாள குழுக்களுக்காக வேலை செய்யும் சிலரும் இருக்கவே செய்கின்றனர். பாதாள குழுவிடம் பணத்தை பெற்றுவிட்டு சூடு நடத்திவிட்டு முகாம்களுக்குள் செல்பவர்களும் இருக்கின்றனர். இப்படியான 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதாள குழுக்களுக்கு இடமில்லை. எல்லாவற்றையும் நாம் சுத்தம் செய்வோம். அர்ப்பணிப்புடன் செயற்படும் போலீசார் இருக்கின்றனர். அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவதற்கும் திட்டமிட்டுள்ளோம் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சீனாவின் முதலீடுகளால் இலங்கைக்கு ஆபத்து, கடன் சுமைகள் அதிகரிக்கும், இந்திய தூதுவர் எச்சரிக்கை. நாடொன்றின் நிலைபேறான எதிர்காலத்தை உறுதிப்படுத்தாத சீனாவின் முதலீடுகளால் கடன் சுமைகளை அதிகரிக்கும் என்று இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு நேற்று முன்தினம் பயணம் மேற்கொண்டிருந்த இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதன்போதே சீனாவின் முதலீடுகள் மற்றும் சீன தூதுவரின் உள்ளக விவகார தலையீடுகள் தொடர்பில் சுட்டிக்காட்டியுள்ளார். போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாணத்தை கட்டியெழுப்புவதில் இந்தியா ஆர்வமும் அக்கறையும் கொண்டுள்ளது. எதிர்காலத்தில் வடமாகாணத்தில் பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் இந்தியா தொடர்ந்தும் செயற்படும். இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு பிரதேசத்தின் அல்லது ஒரு நாட்டின் எதிர்காலத்தை அடிப்படையாக கொண்டு நிலைபேறான அபிவிருத்தியை அடைவதே இலக்காகும். இந்தியாவை போன்றே அமெரிக்கா, மேற்குலக நாடுகள் ஆகியனவும் செயற்பட்டு வருகின்றன.
ஆனால் சீனாவை பொறுத்தவரையில் அவர்களின் முதலீட்டு திட்டங்கள் விரைவாக முன்னெடுக்கப்படுவதோடு அவை நிலைபேறான இலக்குகளை பெரிதாக மையப்படுத்துவதில்லை. ஆகவே சீனாவின் நிலைபேறற்ற முதலீடுகள் எந்த ஒரு நாட்டையும் அதீதமான கடன் சுமைக்குள்ளேயே கொண்டு செல்லும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனவரி 27ஆம் தேதி யாழ் வருகிறார் அனுர. எதிர்வரும் 27ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வரவுள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெறவுள்ள மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் அவர் கலந்து கொள்வார் என்றும் கூறப்படுகின்றது. எனினும் இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் வெளிவரவில்லை. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மஹிந்தவின் வீடு மீளப் பெறப்படும், ஜனாதிபதி அனுர விடாப்பிடி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்கியுள்ள மாதம் 46 லட்சம் ரூபாய் வாடகை பெறுமதியுடைய அரச வதிவிடம் மீளப் பெறப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வீடு வழங்கப்பட மாட்டாது என உறுதியளித்திருந்தோம். எதிர்காலத்தில் எனக்கும் வீடொன்று தேவையில்லை என இப்போதே கடிதம் வழங்கக்கூட நான் தயார் நிலையில் உள்ளேன். மஹிந்த ராஜபக்ச தற்போது தங்கியுள்ள வீட்டின் பெறுமதி தொடர்பில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வீடு மாத்திரம் மதிப்பிடப்பட்டுள்ளது, காணி இன்னும் மதிப்பிடப்படவில்லை. வீட்டுக்குரிய மாத வாடகை 46 லட்சம் ரூபாவாகும். சட்டத்தின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிக்கு வீடொன்று வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லையேல் சம்பளத்தில் 1/3 பங்கு வழங்கப்பட வேண்டும். நாம் வீட்டை பெறுவோம், சம்பளத்தில் 1/3 பங்கான 30,000 ரூபாயை வழங்குவோம். அவ்வாறு இல்லையேல் மிகுதி கட்டணத்தை மாதாந்த நிலுவையாக செலுத்திவிட்டு அங்கு அவர் தங்கியிருக்கலாம். வாடகையை செலுத்தாவிட்டால் அவர் வெளியேற வேண்டி வரும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் அமைச்சர் விஜயமுனி கைது. முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா மோசடி தடுப்பு பிரிவு போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட வாகனம் ஒன்று கப்புத்தளை பகுதியில் கடந்த மாதம் கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த வாகனம் முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சாவுக்கு சொந்தமானது என்ற விடயம் தெரிய வந்ததை தொடர்ந்து அவர் கடந்த 14ஆம் தேதி விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து அவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அதிகாரத்தை பகிரக்கூடாது தம்மரத்தின தேரர் தெரிவிப்பு. நாடும் அதிகாரமும் ஒன்றாகும், எனவே அதிகாரத்தை பலப்படுத்த வேண்டுமே தவிர அதனை பகிரக்கூடாது என்று பேராசிரியர் தம்மரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணியின் புதிய தலைமையக திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இதன்போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அதிகாரம் செலுத்துவதற்காக அதிகாரத்தை பெறக்கூடாது, நாட்டை கட்டியெழுப்புவதற்காகவே அதிகாரத்தை பெற வேண்டும். சிலர் அதிகாரம் செலுத்துவதற்காகவே அதிகாரத்தை பெறுவதால் இந்த விடயங்கள் தொடர்பில் கருத்து தெரிவிக்க வேண்டியுள்ளது. அதிகாரம் என்பது அதிகாரத்துக்கானது அல்ல, இதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதிகாரம் என்பது நாட்டுக்கானது, மக்களுக்கானது. அதேபோல அதிகாரம் என்பது கைவிடுவதற்கோ அல்லது பகிர்வதற்கோ அல்ல என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை போக்குவரத்து சபை அசமந்தம், மக்கள் போராட்டம். பயணிகளை நடுவீதியில் அந்தரிக்கப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் சாலையின் அசமந்த போக்கை கண்டித்து பொதுமக்கள் நேற்று போராட்டம் நடத்தினார்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சேவைக்கு சொந்தமான பேருந்து நுணாவில் மேற்கு பகுதியில் நேற்று பழுதடைந்து நின்றுவிட்டது. மாலை 4 மணியளவில் பேருந்து பழுதடைந்த போதிலும் இரவு 7 மணியாகவும் மாற்று ஏற்பாடுகள் இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் சாலையால் மேற்கொள்ளப்படவில்லை. இதையடுத்தே ஏனையின் வீதியால் சென்ற வாகனங்களை மறித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். போலீசாரின் தலையீட்டை தொடர்ந்தே போராட்டம் கைவிடப்பட்டதுடன் போக்குவரத்துக்கான மாற்று ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ் குருநகரில் மினி சூறாவளி, மூவர் காயம், 222 பேர் பாதிப்பு. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நேற்று வீசிய மினி சூறாவளி காரணமாக மூவர் காயமடைந்துள்ளனர் என யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், குருநகர் J68 மற்றும் J69 கிராம சேவையாளர் பிரிவுகளில் 49 குடும்பங்களைச் சேர்ந்த 222 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு அவர்களில் மூவர் காயமடைந்துள்ளனர். அதேவேளை 49 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தரப்பால் வழங்கப்பட்டுள்ளதுடன் சேத விவரங்கள் மதிப்பீடு செய்யும் பணிகள் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் இடம்பெறும் குற்றச் செயல்களுடன் இராணுவத்துக்கு தொடர்பு, படை முகாம்களை உடன் அகற்றுக. வடமாகாணத்தில் இடம்பெறும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றச் செயல்களுடன் இராணுவத்துக்கு தொடர்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே வடமாகாணத்திலிருந்து உடனடியாக இராணுவத்தை அகற்ற வேண்டும் என பொது அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளன. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் சூத்திரதாரி என கருதப்படும் இராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேபோல யாழ்ப்பாணத்தில் உள்ள நகைக்கடை ஒன்றில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவத்துடன் இராணுவத்தினர் சம்பந்தப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு தமிழர் பகுதியில் இராணுவ முகாம் இருப்பது அமைதியான சூழலுக்கு பங்கம் விளைவிக்கும் என தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் சிவில் அமைப்புகளும் பல தடவைகள் எடுத்து கூறியிருந்தன. எனினும் தமிழர் தாயத்தில் தொடர்ந்தும் இராணுவ முகாம்களை வைத்திருப்பதுடன் படையினருக்கான நிதி ஒதுக்கீடும் அதிகரிக்கப்பட்டு வருகின்றது என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தடை செய்யப்பட்ட பிரமிட் முறையில் ஜாலில் நிதி மோசடி, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. இலங்கை மத்திய வங்கியினால் தடை செய்யப்பட்ட பிரமிட் முறையிலான நிதி நடவடிக்கைகளில் சில நிறுவனங்கள் யாழ்ப்பாணத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரமிட் நிதி நடைமுறைகளை இலங்கை மத்திய வங்கி தடை செய்துள்ள போதிலும் யாழ்ப்பாணத்தில் சில நிறுவனங்கள் ஏழை மக்களிடம் லட்சக்கணக்கான ரூபாய்களை பிரமிட் முறையில் சேகரித்து மோசடியில் ஈடுபட்டு வருகின்றன. ஏ, பி, சி என வைப்பாளர்களை பிரித்து அவர்கள் மூலமாக நிதி மோசடியில் யாழ்ப்பாணத்தில் இயங்கும் குறித்த சில நிறுவனங்கள் ஈடுபட்டு வருகின்றன. இவ்வாறான நிதி நிறுவனங்கள் சட்டவிரோதமானவை என்பதுடன் நிதி மோசடியில் ஈடுபடுவதையே இவை குறிக்கோளாக கொண்டு இயங்குகின்றன. எனவே இத்தகைய நிறுவனங்களின் போலி பிரசாரங்களை நம்ப வேண்டாம் என பொதுமக்களிடம் சமூக நலன் சார்ந்த அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளதுடன் இது விடயத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் தலையிட்டு உரிய நிறுவனங்களை தடை செய்து அப்பாவி பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பரிந்துரைத்த மின் கட்டண குறைப்பை அமல்படுத்துங்கள், இல்லையேல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதியளித்த 20% மின் கட்டண குறைப்பை முறையாக அமல்படுத்த வேண்டும். சட்டத்தின் பிரகாரமே ஆணைக்குழு மின் கட்டணத்தை குறைத்துள்ளது. ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கு எதிராக மின்சார சபை செயற்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் நாட்டு பிரஜைகளுக்கு உண்டு என ஐக்கிய மக்கள் குடியரசின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் குடியரசின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மின்சார சபை 2024ஆம் ஆண்டு காலப்பகுதியில் செயற்பட்டது போலவே தற்போதைய அரசாங்கத்தின் நிர்வாகத்திலும் செயற்படுகின்றது. தொழில்நுட்ப காரணிகளை அடிப்படையாக கொண்டு மின் கட்டணத்தை குறைக்குமாறு யோசனையை முன்வைத்தோம். இதற்கமைய மின் கட்டணத்தை 20% குறைப்பதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி அளித்துள்ளது. மின் கட்டணம் தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு எடுத்த தீர்மானம் குறித்து நிதியமைச்சின் ஆலோசனைகளை பெற வேண்டும் அல்லது சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற வேண்டும் என மின்சார சபை குறிப்பிட்டுள்ளமை கவலைக்குரியது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக இலங்கை வருகிறார் பிரித்தானிய இந்தோ பசிபிக் செயலர். பிரித்தானிய இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கான வெளியுறவு செயலர் கேதரின் வெஸ்ட் 2 நாள் உத்தியோகபூர்வமான விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். எதிர்வரும் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இலங்கைக்கு வருகை தரும் அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹருணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்டவர்களை சந்தித்து உரையாடவுள்ளார். அதனைத் தொடர்ந்து சில பிரதான அரசியல் கட்சிகளின் முக்கிய பிரமுகர்களையும் சந்திக்க உள்ள அவர் சிவில் அமைப்புகளின் தலைவர்களையும் சந்திக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து, சட்டம் மூலம் விரைவில் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படும். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன இறக்குமதி அனுமதி இல்லை. நாடாளுமன்ற உணவகத்தில் பணம் கொடுத்தே சாப்பிட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகள் பயன்படுத்தும் மாளிகைகள் மீளப் பெறப்படும். மீளப் பெறப்பட்ட வாகனங்கள் ஏலத்தில் விடப்படும். ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகளை ரத்து செய்யும் சட்டமூலத்தை மிக விரைவில் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வருவேன். இவ்வாறு கூறியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சலுகை வழங்குவதால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது எனவும் கூறியுள்ளார். களுத்துறை மாவட்டத்தில் நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டமூலத்தை நாடாளுமன்றில் விரைவில் சமர்ப்பிப்பேன். ஊழலுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்துள்ளதால் ஊழல்வாதிகள் இன்று திணறுகின்றார்கள். போலியான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். தமக்கு இணக்கமான ஊடகங்களில் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அப்படியே இன்னும் 2 தசாப்தங்கள் புலம்ப வேண்டும். கடந்த கால அரசாங்கத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்திய வாகனங்களை எதிர்வரும் மாதத்திற்குள் ஏலம் விடுவேன். அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஏலத்தின் மூலம் கிடைக்கும் பணம் திரைசேரிக்கு அனுப்பப்படும். அமைச்சர்களுக்கு அதற்கான உத்தரவுகளை கொடுத்துள்ளேன். நாடாளுமன்றத்துக்கு உணவுப் பொதியுடன் வருமாறு குறிப்பிடவில்லை. ஆனால் நாடாளுமன்றத்தில் உணவு வருவதாயின் அதற்குரிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். ஒருவேளை உணவுக்கு 2000 ரூபாய் செலவாகுமாயின் உறுப்பினர்கள் 2000 ரூபாயை செலுத்த வேண்டும். இன்னும் ஓரிரு நாட்களில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சீனாவின் உதவிகள் கடன் பொறி அல்ல, குற்றச்சாட்டை மறுக்கிறார் அனுர. சீனாவின் கடன் பொறிக்குள் இலங்கை சிக்குவதாகவும் சீனா இலங்கையை இராணுவமயமாக்க முயல்வதாகவும் மேற்குலக நாடுகளில் உள்ள ஊடகங்கள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மறுத்துள்ளார். அபிவிருத்தி கடன்களும் முதலீடுகளும் அவசியமானவை.
அவை இல்லாமல் அபிவிருத்தியை சாத்தியமாக்க முடியாது. அவ்வாறான உதவிகளை நாங்கள் கடன் பொறியாக கருதுவதில்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். சீனாவின் சின்ஹவா நியூஸ் ஏஜென்சிக்கு வழங்கிய செவ்வியிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கின்றார். இதன்போது மேலும் அவர் கூறியுள்ளதாவது, இலங்கையும் சீனாவும் இருதரப்பு உறவுகளில் புதிய அத்தியாயத்தை ஆரம்பிக்கின்றன. 2004ஆம் ஆண்டில் சீனாவுக்கு வந்திருந்தேன். மீண்டும் 20 வருடங்களின் பின் வருகிற போது பாரிய மாற்றங்களை பார்க்கின்றேன். கடந்த 68 வருடங்களாக நேர்மையான பரஸ்பர உதவி மற்றும் நிலைத்திருக்கும் நட்புறவின் மூலம் சீனாவும் இலங்கையும் தங்கள் மூலோபாய ஒத்துழைப்பை கூட்டாண்மையை ஆழமாக்கியுள்ளன. இரு நாட்டு ஜனாதிபதிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளின் பின்னர் புதிய பட்டுப்பாதை ஒத்துழைப்பு, விவசாயம், சமூக நலம், ஊடகம் உட்பட பல விடயங்களில் உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திருவள்ளுவர் கலாசார மையம் பெயர் மாற்றத்தை வரவேற்றார் மோடி. யாழ் கலாசார மத்திய நிலையத்துக்கு திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் சூட்டப்பட்டதை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்றுள்ளார். இந்திய அரசின் நிதி ஒதுக்கீட்டில் நிர்மாணிக்கப்பட்ட யாழ் கலாசார நிலையத்துக்கு நேற்று முன்தினம் திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் மாற்றப்பட்டது. இந்திய உதவியின் கீழ் யாழ்ப்பாணத்தில் நிர்மாணிக்கப்பட்ட தனி சிறப்புமிக்க சின்னமாக திகழும் கலாசார நிலையத்துக்கு திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் சூட்டப்பட்டதை வரவேற்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதன் மூலம் திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்தப்படுவதோடு இந்திய இலங்கை மக்களிடையிலான கலாசார, மொழி, வரலாற்று மற்றும் நாகரிக பிணைப்புகளுக்கான சான்றாகவும் இது திகழ்வதாகவும் இந்திய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் இராணுவத்தினர் சிப்பாய் உட்பட மூவர் கைது. மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக கடந்த 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவ சிப்பாய் ஒருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சிப்பாயிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். கடந்த 2022ஆம் ஆண்டு நொச்சிக்குளம் கிராமத்தில் இடம்பெற்ற இரட்டை படுகொலை தொடர்பான வழக்கு கடந்த வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருந்தது. விசாரணைகளுக்காக சென்ற சந்தேக நபர்கள் மூவர் உள்ளடங்கலாக 4 பேர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் படுகாயமடைந்தனர். சம்பவத்தை அடுத்து போலீசார் மேற்கொண்டிருந்த விசேட தேடுதல் நடவடிக்கையில் சந்தேக நபரான இராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளில் மன்னார் மற்றும் பேசாலை போலீசார் ஈடுபட்டு தீவிர விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகள் அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.